ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நமக்கு நிறைய விஷயங்களில் தேவைப்படுற யூஸ்ஃபுல்லான நிறைய ஐடியாக்களோடு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் பீரோவில் எவ்வளோ தான் இந்த புடவைங்கள்லாம் மடித்து அடுக்கி வச்சாலும் ஒரு புடவை எடுக்கும்போது இன்னொரு புடவை கீழே விழுந்து அப்படியே களைஞ்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் நான் சொல்கிற மெத்தடில் மடித்து வைக்கும்போது எப்போவுமே களையாமல் அப்படியே நீட்டாக இருக்கும். ஸோ வழக்கமாக புடவை மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஸோ இந்த நீளமான பகுதி இருக்கும்போது அதோட மேல் பகுதியை பாதியாக மடிச்சுக்கோங்க. அதுக்குள்ளக்கா நம்மளுடைய ப்ளவுஸையும் உள்ளே வச்சிடலாம். அப்போ தான் மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ கீழ்ப்பகுதியையும் பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு போர்ஷன் இருக்குது இல்லையா, இப்போ ஒரு போர்ஷனை இன்னொரு போர்ஷனுக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வைக்கும்போது புடவை களையவே களையாமல் இருக்கும். ஸோ ஒன்று மேலே ஒன்று நிறையா புடவை அடுக்கி வச்சு ஒரு புடவை எடுக்கும்போது இன்னொரு புடவை கீழே விழுந்தாலும் களையாது, அப்படியே நம்ம எடுத்து மேலே வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி மடித்து வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் ப்ளவுஸும் நம்ம உள்ளே வைக்கிறனால மிஸ் ஆகாமல் இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் புடவையெல்லாம் மடித்து வச்சு பாருங்கள். அடுத்ததாக சப்பாத்திக்கு பூரிக்கு கோதுமை திரிக்க கொடுக்கும்போது நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் அதோட சேர்த்து அரைங்க. ஒரு கிலோ கோதுமைக்கு ஐம்பது கிராம் வீதம் இந்த வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து அரைக்கும்போது மாவு நல்ல வாசனையாக இருக்கும். அண்ட் சப்பாத்தியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். இதை நீங்கள் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு மிஷினில் கொடுத்து மாவாக்கிக்கிறலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ மிஷினில் போட்டு அரைச்சிருக்கிறனால மாவு ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுருங்க, அப்போ தான் சூடு ஆறும். மாவோட சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது மாவில் வண்டு வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சில சமயம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு Ragi puttu செஞ்சுருப்போம், அது மீதம் ஆயிருக்கும். புட்டெல்லாம் சூடாக இருக்கும்போது தான் சாஃப்டாக இருக்கும். அதுவே ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் ட்ரையான மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ இதை அப்படியே வேஸ்டாக்க முடியாதும் இல்லையா, இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கடாயில் போட்டு அப்படியே இதை சூடு பண்ணாலும் இது காஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம சுகர்லாம் சேர்த்துருக்கிறனால. இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெஃப்ட் ஓவரான இந்த புட்டோட நல்ல சூடான பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்ல சூடாக இருக்கணும்.
ஸோ புட்டுக்கு வேண்டிய அளவு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கைகளில் வேண்டிய அளவு எடுத்து இதை உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. இப்படி நீங்கள் செஞ்சு வைக்கும்போது இது லெஃப்ட் ஓவரான புட்டு மாதிரியே இருக்காது, அப்போ செஞ்ச Ragi urundai மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஈவினிங் டைம் ஆளுக்கு ஒன்று எடுத்து இதை காலி பண்ணிடலாம். அடுத்ததாக குழந்தைங்களாம் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு வேஸ்ட்லாம் கீழே போட்டிருப்பாங்க, கீழே சிந்தி சாப்பிட்ருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பாடோட வேஸ்ட்டுங்கிறனால க்ளீன் பண்ணாலும் இந்த இடத்துல ஈ மொய்க்கிறதுக்கு கொசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டைனிங் டேபிள் மேலே ஈ மொய்க்காமல் கொசு வராமல் இருக்கிறதுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த சாப்பாடு வேஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு லிக்விட் ரெடி பண்ணிக்கிறலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இன்னுமே நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஒரு டம்ளரில் கால்வாசி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. அண்ட் வாசனைக்காக கொஞ்சம் கம்ஃபர்ட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. யூஸ் பண்ணாமல் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலில் இந்த லிக்விடை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது நல்லா க்ளீன் ஆயிரும். அதே சமயத்தில் கொசு ஈ மொய்க்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துருக்கிறனால வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக கோதுமை பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சுகர், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது பரோட்டா நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதோட ஹாஃப் கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா விரவி விட்டுறலாம். எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுருங்க. அல்லது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா டூ ஹவர்ஸ் கூட ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அந்த மாவை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இழுத்து விட்டு இழுத்து விட்டு பிசைஞ்சு விடுங்க. இப்போ கைகளுக்குள்ளே வச்சு அழுத்தி விட்டு பால்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பால் ஷேப்பில் எடுக்கும்போது உருண்டைகளில் எந்தவித கிராக்குமே இல்லாமல் இருக்கும்.
இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பலகையில் எந்த அளவுக்கு பெருசாக பரத்த முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக பரத்திக்கோங்க. உள்ளே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் விரல்களில் வச்சு சுற்றி விட்டுட்டிங்கன்னா அழகாக இந்த மாதிரி பரோட்டா ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையுமே உருட்டி வச்சுக்கிறலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ பரோட்டாக்கு பரத்தலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இப்போ தவா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம பரத்தின பரோட்டாவை போட்டு சுற்றி வர எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ பெரிய தவாவாக இருந்தால் ஒரே நேரத்திலேயே ரெண்டு மூணு கூட போட்டுக்கிறலாம். ஸோ நமக்கு டைமும் சேவ் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு சுட்டு எடுக்கணும். இப்போ பரோட்டாவெல்லாம் எடுத்து பலகையில் வச்சு லைட்டாக தட்டி விட்டுக்கிறலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட கிரேவி வச்சு சூடாக சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட Kitchen sink எப்போவுமே அடப்பு பிரச்சனை வராமல் இருக்க ரொட்டீனாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ரெண்டு தடவை அல்லது மூணு தடவை நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து சிங்கில் ஊற்றிருங்க. ஸோ இந்த மாதிரி ரொட்டீனாக செய்யும்போது நம்மளுடைய சிங்கில் எந்தவித அடப்பு பிரச்சனையுமே வராது. ஸோ இந்த மாதிரி சூடான தண்ணி ஊற்றும் போது ஏதாவது கசடு இருந்தாலும் அது அப்படியே போயிடும்.
இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.